ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்டவங்க அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்றாம் நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க ராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் வீரம் விவேகம் கொண்ட மேசராசி நண்பர்களே உங்களுக்கு ஏழரசனி ஆரம்பமாயிருச்சு ஏழரை சனின்னு நினைச்சிட்டு நிறைய மேசராசிக்காரங்க பயத்தோடையே எதிர் இருப்பீங்க மேசராசிக்காரங்க பயத்தை எதிர்கொள்ளக்கூடியவங்க பயமே உங்களை பார்த்து பயப்படும் மேசராசிக்காரங்க என்ன யோசிக்கிறீங்க அப்படின்னா ஐயோ ரசனி ஆரம்பிச்சிருச்சு நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு ஏற்கனவே கடந்த மூணு வருஷமாக வந்து ரொம்பவே வாழ்க்கையில் நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் மறுபடியும் ஏழரசனி ஆரம்பிக்குது என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படி இப்படி நிறைய பேர் எல்லாமே நம்பிக்கிட்டு இருக்கீங்க அதாவது ஒரு கோடி மேசராசிக்காரங்க இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு கோடி பேருக்குமே ஏழரை பாதிப்பு அப்படிங்கிறது முழுவதுமாகவே இருக்காது இதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில ஜாதகக்காரர்களுக்கும் ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டுமே இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது இருக்குமே தவிர எல்லாருமே இதை நினச்சி பயப்பட தேவை கிடையாது ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது இது மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கும் சங்கடத்தை உண்டாக்கும் ஏழரை சனி மிகப்பெரிய சிரமத்தை கொடுக்கும் அப்படின்னு நிறைய பேர் உங்களுக்கு பயத்தை ஏற்படுத்தி விட்டுருவாங்க அதை மாதிரி நீங்கள் பயப்படவே வேண்டாம் சூரிய பகவான் மேசராசியில் உச்சம் பெற்றிருக்கிறார் இதனால் அங்கே சனிக்கு பவரே கிடையாது சனியால் உங்களை தொடவே முடியாது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதலில் நீங்க செய்த கருமாவிற்கு ஏற்ற தண்டனை தான் ஃபர்ஸ்ட் கொடுப்பாரு அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை நிச்சயமாக அவர் சனி பகவான் உங்களுக்கு செய்து தருவார் ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பு மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே மேசராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி வகை கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு ப்போ உங்களை குறை சொல்றக்கு நிறைய பேர் தேடி வருவாங்க மேச ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் உங்களை தானாகவே தேடி வந்திருக்கும் மேசராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கோடியே கூட்டிகிட்டு போயிரு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதாக அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழங்குற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்க மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்கு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்காக உங்க கூட இருக்க நண்பர்களும் சொந்தக்காரங்களும் நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில் மட்டும் என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறீங்க தான் நீங்கள் மற்றவங்க நம்பி என்னைக்குமே இருக்க மாட்டேங்க நம்மனால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க தான் மேசராசிக்காரங்க கொடுத்த கொடுத்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்க கிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க மத்த மாதிரி என்னைக்குமே சொல்லி பழக்கங்கிறது சுத்தமாகவே கிடையாது வரக்கூடிய நாட்கள் இருந்து மேச ராசிக்காரர்களுடைய தலைவி முழுவதுமாகவே மாறப்போகுது மே மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப்போகுது அதாவது இது நம்ம சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம் மீனராசியில் சூரிய பகவான் புதன் பகவான் ராகுகேது பகவான் சுக்கர பகவான் சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுற போகிறாங்க இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது ஏன்னா அது மட்டும் இல்லாமல் மே பதினான்காம் தேதி குரு பயிற்சி மே பதினெட்டாம் தேதி ராகுகேது பயிற்சி நடக்க இருக்கிறதுனால மேசராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் சரியாக ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்திருக்காது வேலையில பிரச்சனை தொழில பிரச்சனை குடும்பத்தில் பிரச்சனை இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே சந்திச்சுட்டு இருந்துருப்பீங்க நம்ம என்னடா நம்ம வாழ்க்கை மட்டும் இப்படி இருக்குது அப்படின்னு நிறைய வேதனை பட்டிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் குரு பயிற்சி மூலமாகவும் ராகுகேத பயிற்சி மூலமாகவும் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்துக்கு மேச ராசிக்காரங்க வர ஏன்னா மே பதினாலாம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் வந்து இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு போய் வக்ரணி வர்த்தி ஆகிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு வருமானம் அப்படிங்கிறது வரப்போகுது ஒரு பத்து ரூபா வர இடத்துல இனிமேல் நூறுரூவா அப்படிங்கிறது வரப்போகுது இதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது ஏன்னால் கடந்த மூன்று வருடமாக பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரங்க வாழ்க்கையில் பெரிதாக பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்திருக்காது இதன் மூலமாக வந்து நிறைய கடன் பிரச்சனைக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பீங்க குழந்தைகள் படிப்புக்காக கடன் வாங்கியிருப்பீங்க ஹாஸ்பிட்டல் செலவாக வாங்கியிருப்பீங்க இந்த மாதிரி இதர செலவுக்காக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறக்காக ஒரு வீடு கட்டுறதாக கடன் வாங்கியிருப்பீங்க அந்த கடனை எப்படியாவது கட்டிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது எதாவது ஒரு பிரச்சனை வந்து அந்த கடன் கட்ட முடியாமல் போயிடும் இதனால் வட்டிக்கு மேலே வட்டி நிறைய பிரச்சனை எல்லாமே சந்திச்சிட்டு இருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் இந்த ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தாறுக்குள்ள நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது மேசராசிக்காரங்களுக்கு வரப்போகுது உங்களுக்கு குரு பயிற்சி மூலமாக உங்கள் தகுதிக்கேற்ப வரக்கூடிய நாட்களில் நல்ல வேலைங்கிறது கிடைக்கும் ஏன்னா கடந்த காலகட்டங்களில் ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ போய் குடும்பத்தை காப்பாற்றினா போதும் அப்படிங்கிற நிலமையில தான் வந்து மேசராசிக்காரங்க இருந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அந்த அரசாங்க வேலை கண்டிப்பாக கிடைக்கும் ஒரு கோ ஐடி ஜாப்போ ப்ரைவேட் ஜாப்போ இல்லை வந்து பேங்க் செய்கிறோம் நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் சனி பகவானினுடைய பார்வை நேரடியாகவே உங்கள் மீது இருக்கிறதுனால வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக பல வழியில் வர போகுது தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இளர வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனை பண்ணிட்டே இருந்திருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்கள் அவர்களுடைய தொந்தரங்கிறது சுத்தமாக இருக்காது நீங்களும் ஒரு கம்பெனியில் ஏழு எட்டு வருஷமா வேலை செஞ்சிருப்பீங்க அந்த கம்பெனிக்காக வந்து இரவு பகல் பார்க்காம உழைச்சிருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியை நினைச்சிருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கிடைக்கும் போது இதை பார்த்து ரொம்பவே வந்து மனவேதனை பட்டிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் கிடைக்க போகுது இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்த நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க தொழில இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாம சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்கள் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் கடந்த காலகட்டங்களில் மேசராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் தடைப்பட்டே தான் போயிட்டு இருந்திருக்கும் அப்படி நிச்சயதாரத்தை வரைக்கும் போவாங்க யாராவது ஏதாவது சொல்லி கெடுத்து விட்டுருவாங்க இந்த மாதிரி நிறைய சிக்கலை எல்லாமே மேசராசிக்காரங்க வாழ்க்கையில் அனுபவப்பட்டிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக தானாகவே உங்களை தேடி வரும் வாழ்க்கை துணையை இழந்த மேசராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது நம்ம சொந்தக்காரங்க தப்பாக நினைச்சிருவாங்களா இல்லை அக்கம் பக்கத்துக்காரர் ஏதாவது சொல்லிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு பயத்தோடையே வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி நிறைய பேர் நினைக்காம இருக்கீங்க ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் வந்து இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் நிச்சயம் உங்களுக்கு அமையும் குழந்தை பாகத்திற்கு இயங்கியவர்களுக்கு நாங்களும் போகாத கோயில் சாமி பார்க்காத ஆஸ்பத்திரியில் பண்ணாத பண்ணாத ட்ரீட்மெண்ட்லாம் எங்களுக்கு மேரேஜ் ஆகி நாலு வருஷம் ஆகுது அஞ்சு வருஷம் ஆகுது ஏழு வருஷம் ஆகுது எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே இல்லை அப்படி நிறைய பேர் சொல்லுவீங்க இப்போ வேற ஏழரை சனி வேற ஆரம்பிச்சிருச்சு எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே இருக்காதா அப்படி நிறைய பேர் குழப்பத்திலேயே இருக்கீங்க உங்களுக்கு குருபெயர்ச்சி மூலமாக கண்டிப்பாக உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு விரைவில் பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமாக தோல்வியை சந்தித்த ராசி அப்படின்னா அது ராசிக்காரங்க தான் ஏன்னா வந்து காதல் ராசினாவே அது ராசி அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் தோல்வி நிறைய சந்திக்கிறாங்க அடுத்து தோல்வி சந்திச்ச ராசினா அது முழுக்க முழுக்க ராசிக்காரங்க தான் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை நீங்கள் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கை ஓடும் வீட்டில் போய் சொல்லும் போது வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோருடைய சம்ம துணி உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே வந்து பெரும்பாலும் சாத்தியமாகவே உள்ளது பெண்களை பொறுத்தவரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும் குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும் உங்கள் வாழ்க்கையில் புதிதாக ஒரு உறவு பார்த்திங்கன்னா வரப்போகிறார் அவர் மூலமாக உங்களுக்கு பணம் சார்ந்ததாகவும் பொருள் சார்ந்ததாகவும் எல்லா ஒரு நல்ல எல்லாமே உங்களுக்கு அந்த புதிய உறவு மூலமாக உங்களுக்கு அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு நடக்க போகுது அதில் உங்களுக்கு காதல் மனைவியாக இருக்கலாம் இல்லை தெரிஞ்சவர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கலாம் இல்லை உங்களுடைய குழந்தைகளாக இருக்கலாம் இவர்கள் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது மேசராசிக்காரங்க வாழ்க்கையில் வரப்போகுது சனி பயிற்சி பார்த்தீங்கன்னா கும்பராசியிலிருந்தே மீனராசிக்கு சனி பகவான் வந்திருக்காரு அங்க ஒரு ஆறு மாதம் இருந்துட்டு மீண்டும் கும்பத்திற்கே வந்துடுவார் இந்த ஒரு ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது மேசராசிக்கு கொஞ்சம் மேடு பள்ளமாக தான் இருக்கக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலும் உள்ளது இருந்தாலும் இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு பெரும்பாலும் இருக்காது இதை நினைச்சு மேசராசிக்காரங்க பயப்பட தேவை கிடையாது இனி வரக்கூடிய நாட்களில் சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது உங்க குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினைச்சு வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்க குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி அனைத்தும் நடக்க போகுது வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுவதும் அறையப்போகுது மேச ரசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது இனி வரக்கூடிய நாட்களில் மேச ரசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க இருக்கப்போது உங்களுடைய சொந்தக்காரங்க நண்பர்களும் பார்த்தீங்கன்னா உங்க மீது வந்து பொறாமை கொள்ள போறாங்க அந்த அளவுக்கு உங்களுடைய மாற்றம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் இருக்க போகுது நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க